வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு பெண்கள் ஓட்டு காலி, ஒத்த ஓட்டு விழாது, அப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு. என்ன நடந்து போச்சுன்னு கேக்குறீங்களா? அதையெல்லாம் பார்க்க போறோம். ரெண்டாவது இன்னொரு செய்தியும் சேர்த்தே பார்க்க வேணுங்க. அக்கா கனிமொழி அவர்களுடைய அளப்பறை அடித்து நொறுக்கிய அண்ணாமலை, ஐநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் வலுவாக சிக்கிய திராவிடம், இந்த மூன்றையும் தான் நம்ம பார்க்கணுங்க. முதல்ல பெண்கள் ஓட்டு திமுகவுக்கு ஒண்ணு கூட விழாது, அப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு. இத சொல்றதுக்கே எனக்கு கூச்சமா இருக்குதுங்க. தமிழகத்துல ஒரு ஆட்சி நடக்குதா என்பதே சந்தேகமா இருக்குதுங்க. ஏன்னா பரமக்குடிக்கு நம்ம முதலமைச்சர் போறாருன்னு வச்சுங்களேன், அவருக்கு பாதுகாப்பா பெண் காவலர்களும் ஆண் காவலரும் போறாங்க. அப்படி பெண் காவலர்கள் போய் ஒரு இடத்துல தங்க வைக்கப்படுகின்றார்கள். அந்த பெண் காவலரை பொறுத்த வரைக்கும் அவங்க இயற்கை உபாதையை கழிப்பதற்காக கழிப்பறைக்கு போறாங்க. அந்த கழிப்பறையில வந்து செல்போன் கேமரா பொருத்தப்பட்டு இருக்கிறது. பெண்கள் கழிவறைக்கு போகின்ற போது அவங்கள ரகசியமாக படம் பிடிப்பதற்கு. இதை செஞ்சவங்க யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த பரமக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு காவல் ஆய்வாளர் முத்துப்பாண்டி என்ற ஒரு கொடூரன் தான் வந்து பெண் காவலருக்கே பங்கம் விளைவிக்கிற மாதிரி அந்த கழிப்பறையில செல்போன் கேமராவை வச்சிருக்கிறாங்க. இந்த பெண்மணியை பொறுத்த வரைக்கும் கழிப்பறைக்கு போன உடனே சுற்றுமுற்றும் பார்க்கறாங்க. போலீஸ்காரங்க இல்லையா, போலீஸ் புத்தி வேலை செய்யும் இல்லையா? அப்படி பார்க்கும்போது அந்த கழிப்பறையில செல்போன் வைக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்த்து கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு அந்த செல்போனை ஆய்வு செய்கின்ற பொழுது அந்த செல்போன்ல இந்த மாதிரியான நிறைய வீடியோக்கள் இருக்குது. இது பரமக்குடியில் இருக்கக்கூடிய காவல்துறை ஆய்வாளர்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அவங்க மதுரை மாவட்ட காவல்துறை ஆணையர்கிட்ட போய் சேர்க்கிறாங்க. பிறகு இந்த செல்போன் யாருது என்று அப்படியே ஆராய்கின்ற பொழுது பரமக்குடியில இருக்கக்கூடிய எஸ்எஸ்ஐ முத்துப்பாண்டி இது அப்படின்னு தெரியுது. உடனே அடடா கண்டுபிடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த முத்துப்பாண்டி என்னுடைய செல்போனானது நான்கு நாளைக்கு முன்பாகவே காணாம போச்சு அப்படின்னு புகார் தருகின்றார். உண்மையாகவே எவனோ ஒருத்தன் திருடி தான் இந்த பெண்களுடைய அந்தரங்க விஷயங்களை படம் பிடிக்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்போனையும் ரெண்டாவது ஒழிந்து போன விஷயத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்குறாங்க. இந்த முத்துப்பாண்டி தான் திட்டமிட்டு உள்ள வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய வக்கர புத்தி கொண்டவனா இருக்கான் பாருங்க. இத்தனைக்கும் காவல்துறையில் இருக்கிறான், அவனே கருப்பாடா மாறி வேலியே பயிரை மேய்ந்த கதையாக மாறி போச்சுங்க. இந்த திமுக ஆட்சியில யார் யாரெல்லாம் குற்றவாளியா மாறி நிக்கிறாங்க பாருங்க. இந்த முத்துப்பாண்டிக்கு சொந்த ஊரு மதுரை, குடும்பத்தின் அத்தனை பேரும் மதுரையில தான் இருக்கிறாங்க. பரமக்குடியில இவர் வேலை பார்க்கிறாருங்க. ஆனா இப்படி முதலமைச்சருடைய பாதுகாப்புக்கு வந்திருக்கக்கூடிய பெண் காவலரை இப்படி அந்தரங்கமா போட்டு எடுக்கிறாங்க. ஆனா இந்த ஆட்சியில இதெல்லாம் சகஜமா நடக்குதுங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? ஒரே ஒரு விஷயம் தானுங்க. குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை கிடைப்பதே கிடையாதுங்க.
குற்றவாளியுடைய பின்னணியை ஆராய்ந்த பிறகு ஏதாவது கட்சி பின்புலத்தில் அவன் இருந்தான்னு வச்சுக்கலேன், அவன் காவல்துறையினாலே வந்து பாத்தீங்கன்னா காப்பாற்றப்படுகின்றான். இந்த முத்துப்பாண்டியை பொறுத்த வரைக்கும் ஓய்வு பெறுவதற்கு ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு இருக்குது. ஆனா இந்த வயதுல வந்து இந்த மாதிரி தகாத செயல் செஞ்சிருக்கிறான். ஏற்கனவே பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியும், திருவள்ளூர்ல ஒரு பத்து வயது குழந்தைக்கு இந்த மாதிரி நடந்தது. நார்த் இந்தியன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிட்டான். அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழக பாலியல் சம்பவம், அது யார் செஞ்சாங்கன்னு தெரியும், அவங்க யாருடன் நெருக்கமா இருந்தாங்கன்னு தெரியும். கனிமொழியும் தமிழ்ச்சி தங்கப்பாண்டியனும் கோயம்பேடுல மீட்டிங் பேசிக் கொண்டிருக்கின்ற போது அந்த மீட்டிங்க்கு பாதுகாப்புக்காக வந்திருக்கக்கூடிய பெண் காவலருடைய இடுப்பை கிள்ளினது யாருன்னு தெரியும். கோயம்புத்தூர்ல கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டது. இது மட்டும் இல்ல, அண்ணா நகர்ல சிறுமிய ஒருத்தன் தொடர்ந்து ஏழு மாதத்துக்கு பாலியல் வன்புணர்வு செய்த விஷயம். அதே மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுமியை வந்து பாத்தீங்கன்னா பதினோரு பேர் பாலியல் வன்கொடுமை செய்த விஷயம். இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு மாநிலமாக மாறி இருக்கிறது இந்த திமுக ஆட்சியில. அப்போதெல்லாம் என்ன சொல்லுவான்னு கேட்டீங்கன்னா, அந்த திமுக கூடாரமானது, ஏயா பெண்கள் எங்க போனோம், எப்படி போனோம், யார் துணையுடன் போனோம் அப்படின்னு எதுவுமே தெரிஞ்சு கொள்ளாம அந்த பெண் எதற்காக அண்ணா பல்கலைக்கழகத்துல மறைவான இடத்துக்கு போனா, அதே மாதிரி கோயம்புத்தூர்ல அந்த பெண் ஏன் அவங்க காதலுடன் கார்ல இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு பெண் மீதே பழி போடுகின்ற அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு வந்து நம்ம ஒவ்வொருத்தரையும் தேடி போய் வழங்க முடியாது. பெண்களே வந்து பாத்தீங்கன்னா எங்க போகணும், எங்க போக கூடாது, ரெண்டாவது எது பாதுகாப்பான விஷயம், எது தவறான விஷயம் அப்படின்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யோசனை பண்ணணும். இந்த அறிவியல் யுகத்திலும் வந்து கண்மூடித்தனமாக கண்ட இடத்துல போயிட்டு பாலியல் வன்புணர்வு நிகழ்ந்து போச்சு அப்படின்னு பழி போடுறது அரசாங்கத்தை அவமதிப்பதாகும் அப்படின்னு சொன்னாங்க. பெண்கள் போகக்கூடாத இடத்துல போறாங்க, அதான் நடக்கக்கூடாதுன்னு நடக்குது அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்டினாங்க திமுக காரங்க. இன்னும் சில பேர் வந்து தங்கள் ஆட்சியில இந்த மாதிரி கொடூரங்கள் நடக்குது, இதுக்கு நாங்க தான் பொறுப்பு என்று தார்மீக பொறுப்பேற்றிருக்க வேண்டும். ஆனா யார் இந்த தவறை சுட்டி காட்டுகின்றார்களோ அந்த சுட்டி காட்டுகின்றவருடைய பின்புலத்தை ஆராய்ந்து, ஏன் உத்தரப்பிரதேசத்தில் நடக்கல, மகாராஷ்டிராவில் நடக்கல, மேற்கு வங்காளத்தில் நடக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு, ஏண்டா உங்க ஆட்சி நடக்கின்ற இடத்தெல்லாம் இதான் நடக்கலையா, உங்க ஊர்ல தாண்டா அதிகமா நடக்குது, இங்க எங்கோ ஒண்ணுதான் நடக்குது, அதை அப்படியே பெருசா பேசுறீங்களாடா அப்படின்னு கேட்டவங்க தான் இவங்க. இவங்க கிட்ட ஒரே ஒரு கேள்விதான், என்ன சொல்லணும், எங்க மாநிலத்துல இந்த மாதிரி நடக்கவே நடக்காது, பத்தியம் அந்த மாநிலத்தான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தனா பரவாயில்ல, அங்க மட்டும் நடக்குதே அதை கேட்க மாட்டே அப்படின்னு என்ன அர்த்தம்? சோ ஊர் முழுவதும் நடந்தா உன் மாநிலத்திலும் நடக்கணுமா? அப்புறம் நீ என்னத்துக்கு காவல்துறை கையில் வச்சுங்கிற? அது மட்டும் இல்ல, பெண்கள் போகக்கூடாத இடத்துல போறாங்க, அதனால நடக்கக்கூடாது நடக்குதுன்னு சொல்ற இல்லையா? இப்போ ஒரு பெண் வந்து, ஏன் பெண் காவலர் வந்து கழிப்பறைக்கு தான் போயிருக்காங்க, அங்க கூட போகக்கூடாதா? அங்க எப்படி நடக்கலாம்?
ஒரு காவலரே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு காவலருக்கு அநீதி இழைத்திருக்கின்றார். இதை பார்த்துக்கிட்டு காவல்துறை கையில வச்சிருக்கக்கூடிய நம் முதலமைச்சர் என்ன பண்றாரு? இன்னைக்கு அதிமுகவிலிருந்து பாஜகவிலிருந்து கூட்டணி கட்சிகள் வரைக்கும், நம்முடைய டிடிவி தினகரன் வரைக்கும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற விஷயத்தை புட்டு புட்டு வச்சிருக்காங்க. பொதுவாகவே வந்து அதிமுக ஆட்சியில இந்த மாதிரி நடந்ததா நம்ம எப்போது பார்த்திருக்குமா? அப்படியே நடந்தா அந்த அம்மாவா இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, எப்படி நடவடிக்கை எடுத்தாங்க? சோ மொத்தத்துல எங்க மாநிலத்துல இந்த மாதிரி பிரச்சனையே இல்லை. நாங்க ஆட்சியை திறனுடன் நடத்துகின்றோம், பெண்களுக்கு பாதுகாப்பு தருகின்றோம். வெறுமனே பஸ் இலவசம் மட்டும் விடல, ஆயிரம் ரூபாய் மட்டும் கொடுக்கல, புதுமை பெண் திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் மட்டும் கொடுக்கல, நாங்க பெண்களை பூ போல பாதுகாக்கிறோம். பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு தான். அதனால தான் இந்தியாவிலே வந்து அதிகமாக பெண்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு மாநிலமாக இது இருக்கிறது. இப்படி பெண்களுக்காக எவ்வளவோ செஞ்சிருக்கிறோம். இப்படி செஞ்சதுனால தான் பெண்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்க, பிரச்சனை இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்லையே. கூட்டு பாலியல் பலாத்காரமும் இங்க தான் நடக்குது. படிக்கின்ற பெண்ணுக்கு அநியாயம் இங்க தான் நடக்குது. காவல்துறை வேலை செய்யக்கூடிய பெண் காவலர்களுக்கு திமுக காரனை அநீதி இருக்கிறதும் இங்க தான் நடக்குது. பெண் காவலருக்கு இன்னொரு ஆண் காவலரே வந்து பாத்தீங்கன்னா அநீதி வைப்பதும் இங்கதான் நடக்குது. மொத்தத்துல உலகத்துல இதெல்லாம் நடக்காதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நடக்குது. ஆனா இவங்க மத்த மாநிலத்தை சுட்டி காட்டி இவங்க நல்லவன் சொல்லிவிட்டு திசை திருப்ப பாக்குறாங்க. ரெண்டாவதா நம்ம பேச வந்த விஷயம் என்ன தெரியுமா? ஐநூத்தி பதினெட்டு கோடி பற்றி பேசலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அக்கா கனிமொழியுடைய அளப்பறை பற்றியும் இங்க சேர்த்தே பேசி போடலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா பொங்கல் போச்சு இல்ல, இந்த பொங்கல்ல இந்த திராவிட மாடல் ஆட்சியானது சாராயத்தை வித்து ஐநூத்தி பதினெட்டு கோடி சம்பாதிச்சிருக்குது. நான் வந்து இந்த மதுவினால அதிக வருமானம் ஈட்டுகின்ற ஒரே மாநிலம் எது அப்படின்னு சொல்லுகின்ற போது நான் தமிழ்நாடுன்னு சொன்னேன். ஏன்னா வருடத்துக்கு அறுபதாயிரம் கோடி வருமானம் வந்து டாஸ்மார்க் மூலமாக தமிழகத்துக்கு வருகிறது. ஆனா சில புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அதிகமாக மது விற்பனை செய்து அதிகமான வருமானம் பார்ப்பது உத்தரப்பிரதேசம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா அதை ஏன் உத்தரப்பிரதேசம் என்று காட்டுறாங்க தெரியுமா? எப்போதும் தரவுகளை பொறுத்த வரைக்கும் மாநில அரசாங்கம் தருகின்ற தரவு தானுங்க. இப்போ நம்ம தமிழகத்துல குற்றச்செயல் எவ்வளவு நடக்குது அப்படின்றத மத்திய அரசாங்கமானது தன்னுடைய அமைப்பை வச்சு இங்க ஆராய்ச்சி செய்வது கிடையாது. தமிழகத்துல எவ்வளவு குற்ற சம்பவங்கள் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் குழந்தைகளுக்கும் நடக்குது அப்படின்றத ஒட்டுமொத்த தரவுகளையும் மத்திய அரசாங்கத்துக்கு கொடுப்பது யாருன்னு கேட்டீங்கன்னா தமிழக அரசாங்கம் தான். அந்த தரவுகளை வச்சுதான் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு குற்றங்கள் நடக்குது என்ற விஷயத்தை வெளியிடுறாங்க மற்ற மாநிலத்துடன் ஒப்பிட்டு. அதே மாதிரி தான் இந்த சரக்கு விற்பது கூட, இந்த கலால் விஷயங்கள் கூட நம்ம தமிழக அரசாங்கம் தருகின்ற புள்ளி விவரத்தை தான் தேசிய புள்ளி விவர காப்பகமானது வெளியிடுது. அப்படி வெளியிடுகின்ற போது நம்ம மாநிலமானது சாராயத்தின் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய காசை மறைச்சி வெளியிடுது. இல்லைன்னு வச்சுங்களேன், இந்தியாவில் தமிழ்நாட்டுடைய மானம் கப்பல் ஏறும்.
நீங்க எங்க வேணாலும் போங்க, எந்த இடத்துல வேணாலும் போய் பாருங்க, எந்த கடையில அதிகமான பேர் இருக்கான்னு பாருங்க. இல்ல ஹோலி பண்டிகை எங்கெங்க நம்ம வட இந்தியாவில், ரெண்டாவது துர்கா பூஜை, இந்த மாதிரி பூஜை நேரங்கள்லாம் போய் பாருங்களேன், அங்க எத்தனை ஆயிரம் கோடி மது விற்குதுன்னு பாருங்க, இல்ல எத்தனை நூறு கோடி மது விற்குதுன்னு பாருங்க. நம்ம தமிழ்நாட்டில் விநாயகர் சதுர்த்தி, அப்புறம் தீபாவளி, பொங்கல், இதுக்கெல்லாம் எத்தனை நூறு கோடி மது விற்குதுன்னு பாருங்க. இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தாவே தெரியும் நாம தமிழகத்துல யாரை உருவாக்கி வச்சிருக்கோம், எப்பேற்பட்ட சமுதாயத்தை உருவாக்கி வச்சிருக்கோம், மொத்தம் குடிநோயாளிகளை உருவாக்கி வச்சிருக்கோம். ஐநூத்தி பதினெட்டு கோடி பொங்கலுக்கு விற்பனை, எத்தனை பேருடைய மாங்கல்யம் பறிக்கப்பட்டு இருக்கும். இப்ப கனிமொழியை கூட்டின்னு வந்து எக்கா எக்கா நம்ம எடப்பாடியார் ஆட்சியில கூட தீபாவளிக்கு கூட ஐநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் சரக்கு வித்து கலெக்ஷன் ஆகல. ஆனா தீபாவளிக்கு எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி கலெக்ஷன் பண்ணோம், பொங்கலுக்கு ஐநூத்தி பதினெட்டு கோடி கலெக்ஷன் பண்ணோம். இந்தியாவிலே வந்து ஒரு நாள் சேல்ஸ், விழா சேல்ஸ் பிச்சுக்கிட்டு போயிருப்பது தமிழ்நாட்டில் தான். அப்படின்னா எவ்வளோ இளம் விதவைகள் உருவாகியிருப்பாங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்லுக்கா அப்படின்னு சொன்னா பதில் சொல்லுவாங்களா அவங்க? ம் மொத்தமாக இந்த ஆட்சியை பற்றியும் இந்த ஆட்சியின் அவலங்களை பற்றியும் யாரும் சிந்திக்க கூடாது என்பதற்காகவே எல்லாரையும் போதை மயமாக மாற்றிருக்கிறாங்க. டாஸ்மார்க் தான் இப்படின்னு பார்த்தா எங்க பார்த்தாலும் தங்கு தடையின்றி சிந்தட்டிக்ஸ் ட்ரக்ஸ், கஞ்சா, அபினு, பிரவுன் சுகரு, மெத்தபெட்டமின் என்று சொல்லிட்டு எல்லா வகையான போதை வஸ்துக்களும் கிடைக்குது. பள்ளிகள்ல, கோயில் அருகாமையில், இப்படி எங்குமே வந்து சர்வ வியாபியாக இந்த போதைப் பொருளானது பரவி கிடக்கிறது. ஆனா இவங்க பேசுறாங்க மற்ற ஸ்டேட்டை பத்தி. மொத்தத்துல தமிழனுடைய பெருமை இந்த மதுவினால மூழ்கி கிடக்கிறது. இந்த மதுவுல மூழ்கி இருக்கக்கூடிய தமிழனை எவன் மீட்டெடுக்க போறான்னு தெரியல. ஐநூத்தி பதினெட்டு கோடி எத்தனை இளம் விதவைகளோ, இந்த இளம் விதவைகள் எப்படி திமுக ஓட்டு போடுவாங்க? என் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணு பாதுகாப்பா இல்லை என்றால், என்னுடைய மாங்கல்யம் உறுதியா இல்லை என்றால் நான் ஏன் திமுக ஓட்டு போடணும்? மீண்டும் பணம் பொருள் எல்லாம் எப்போனாலும் வரும், ஆனா போனா உயிர் வருமா? மானம் போனா வருமா? அப்ப திமுகவுக்கு எந்த பெண்கள் ஓட்டு போடுவாங்க? இலவச பேருந்து கிடைக்குது என்பதற்காக அங்க போனா கை கால் வச்சுன்னு ஒருத்தர் சும்மா இருப்பது கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அக்கா கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவில் ஏதோ பேசுறாங்க, கேளுங்களேன்.
எதை நிறுத்தினாலும் அதை செய்து காட்டுவதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அதனால ஒன்றிய அரசாங்கம் எதை தடை செய்தாலும் அதை நிறைவேற்றி காட்டுவோம். அதனால மீதி இருக்கக்கூடிய நூத்தி ஒண்ணும் நீங்க நிதி தராம இருந்தாலும் சரி, எத்தனை தடைகளை உருவாக்கினாலும் அதையும் நிறைவேற்றி காட்டுவோம் என்ற உறுதியோடு.
அக்கா என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாததுக்கு காரணம் மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்காதான்பா அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, பல திட்டங்களுக்கு தடை போடுறாங்கப்பா.
அதனால தான்மா நாங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றல அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கனிமொழி அவர்களுக்கு சாட்டடி சொல் கொடுக்கிற மாதிரி, ஏங்க எதிர்கட்சியா இருக்கின்ற போது போராட்டம் நடக்கின்ற போதும் ஓடி போய் ஓடி போய் வாக்குறுதி கொடுத்துட்டீங்க. நாளைக்கு சத்துணவு ஊழியர்கள் அறுபதாயிரம் பேர் களத்தில் இறங்கி போராட்டம் நடத்த போறாங்க, மாணவர்கள் பாதிப்படைய போறாங்க. அதனால முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வாக்குறுதியாக முன்னூத்தி பதிமூணு என்று தான் நினைக்கிறேன். நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே சத்துணவு ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்வோம்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா நான்கே முக்கால் வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஆகி போச்சு. ஆனா பணி நிரந்தரம் செய்யல. இப்ப களத்துல இறங்கி போராட போறாங்க. நீங்க பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்துட்டீங்க. இப்ப களத்துல எல்லா மக்களும் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாடே போர்க்களமா இருக்கிறது. இப்படி தன்னுடைய உரிமைக்காக போராடுகின்ற மக்களை கைது பண்ணி உள்ள அடைக்கிறீங்க, அடக்குமுறையை ஏவறீங்க. நீங்க வாக்குறுதி கொடுத்ததுனால தானே அவங்க போராடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க மீது கொடூர தாக்குதலுக்காக தொடுக்கணும். மனிதாபிமானமற்ற முறையில நாங்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றி விட்டோம், எழுபது சதவீதம் நிறைவேற்றி விட்டோம், தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றி விட்டோம், நானூத்தி நாலு வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம், இன்னும் நூத்தி ஒரு வாக்குறுதி தான் நிறைவேற்ற வேண்டும் என்று எதுக்கு அண்ட புழுகை வந்து எந்த மன தைரியத்துல எந்த முகத்தை வச்சுக்கிட்டு வந்து ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் சொல்லிட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு தற்காலிக ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தந்த நூத்தி எண்பத்தி ஓராவது வாக்குறுதியாக இருக்கக்கூடிய தற்காலிக ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படும் சொன்னீங்க. ஆனா அவங்க தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கின்றார்கள். அவங்களை கைது செய்து கழிப்பறை கூட இல்லாத இடத்துல கொண்டு போய் அடைக்கிறீங்க. மொத்தமாக போராட்ட களமாக மாறி போயிருப்பதற்கு காரணம் திமுக தந்த தேர்தல் வாக்குறுதி தான். இதுவெல்லாம் நிறைவேற்றத்துக்கு வக்கே கிடையாது. அக்கா கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் கரண்ட் பில்லு உயர்ந்ததுக்கு காரணம் அதிமுக காரங்க போட்ட கையெழுத்து, வீட்டு வரி உயர்ந்ததுக்கு காரணம் நிதி நிலைமையை மோசமா எடப்பாடி வச்சுட்டு போனதுக்கு காரணம். இல்ல வீட்டு வரி உயர்வா இருக்கலாம், மற்ற அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயர்வா இருக்கலாம், எல்லாத்துக்கும் எடப்பாடி தான் காரணமா? எல்லாமே எடப்பாடி தான் காரணம்னு எப்போ வந்து சொல்றாங்க? ஆட்சி முடிகின்ற தருணத்துல சொல்றாங்க. ஏதோ ஆட்சிக்கு வந்த முதல் ஆண்டே சொன்னா பரவாயில்ல. சோ மொத்தத்துல அக்கா கனிமொழி அவர்கள் வார்த்தையை விட்டு அண்ணாமலை போன்றவங்க கிட்ட வாங்கி கட்டி கொண்டு இருக்கின்றார்கள். பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியாயிருக்கிற இந்த தருணத்துல திமுகவை நம்பி எவன் ஓட்டு போடுவான்னு நீங்க நினைங்களேன். அதனால தான் சொன்னேன், திமுகவுக்கு பெண்கள் வாக்கு காலி, ஒருத்தர் கூட ஓட்டு போட போறது கிடையாது. கண்கூடா நடக்குது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள். அப்படி இருக்கும்போது எந்த பெண் வந்து திமுக ஓட்டு போடணும்னு என்ன வரும் நீங்க சொல்லுங்களேன். அக்கா கனிமொழி அவர்கள் கடந்த காலங்களில் வந்து இளம் விதவைகள் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா அவங்க ஆட்சியில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா மது விற்பனை ஆகுது. அப்போ அதிகமான இளம் விதவைகள் இருப்பாங்களே இல்லையா? அந்த இளம் விதவைகள் ஓட்டு போடுவாங்களா? சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டுங்க. அப்புறம் நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. நன்றி.